களக்காடு களக்காடு. பொம்பளை பிள்ளை இருக்கா உனக்கு?
நாலு பொம்பளை.
நாலு பொம்பளை. இப்படியா காலில் விழுந்துக்கா என்னன்னு கேட்போம். உனக்கு எந்த ஊருடா? களக்காடா. உனக்கு களக்காடா களக்காடா களக்காடா. குளத்துக்கரையில் போகுது உன் ஊருக்கு. குளத்தை தாண்டி போகணும்ல. வாமா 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 வாமா. ஏன்னா இவளுக்கு எதையும் ஓப்பனாக சொல்லாத, அவ கேட்குற இவளுக்கு மட்டும் பதில சொல்லிட்டான்ருச்சு. ஏன்னா நீ ஒரு பயந்தாங்குழி பேர் இல்லையா, எதையும் சொன்னால் படம் அழுதுருவியான்.
ஆமாம்.
அதனால் நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொன்னால் போதும், கையை கட்டி உட்காருடா அப்படின்னு கருப்பசாமி சொல்லிட்டாரு. உனக்கு என்னம்மா வேணும்?
எனக்கு சுகம் வேணும்.
வேற
பிள்ளைகள் நல்லா இருக்கணும்.
எந்த பிள்ளை இப்போ சரியில்லாமல் இருக்குமா?
பிள்ளைகளும் நல்லா தான் இருக்குது.
ரெண்டாவது பிள்ளை சரியில்லையம்மா.
ஒரு மாதிரி தான் இருக்குது.
பின்ன என்ன நல்லா இருக்கு?
ஆமாம்.
அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை கொஞ்சம் சரியாக்கணும். உன் உடல்நிலை அடிக்கடி படுத்து படுத்து எந்திக்கி, முதுகும் கழுத்தும் வலிக்கி, பேய் வந்து அமுக்கிறத மாதிரி அமுக்குது.
படுத்து தான்
அது பேயா பிசாசா நாயா நரிக்கொலையா இது வருது.
கூட்டமாக உருளுது.
இது செய்வன கோளாறு நடந்திருக்கா கொம்பேரி முக்கனான்னு கேட்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க நீ. உண்மையா இல்லையா? அதனால செய்வன நடந்திருக்க நீ பெரிய கார வீடும் மாளிகையும் வச்சு வீடும் கட்டி இருந்துக்கிட்டு இருக்க. ஓ மாளிகை சொத்தை பிடுங்கிறதுக்கு அவனு செய்வன இஷ்டம்னு நினைக்கும். சொக்காரங்க வேலை சந்தேகப்படுத. கால் வந்துட்டு வாப்பா. இந்த அப்படி இந்தா ஒன்று நல்லாக்கியாச்சு.
ம்.
இனிமேல் நோய் பணி இல்லை, பேய் உருட்டாது.
சரி.
இன்னுமே நல்லா வளர்ந்து இருப்ப. பிள்ளைகளும் நல்லா ஆக்கியாச்சு.
தூக்கம் வரணும்.
இன்னையிலேருந்து நல்ல நிம்மதியாக தூங்கியாச்சு.
ஆ.
போயிட்டு வா. தேனாய் தீம்பழமாய் சுவை சேர்க்கரும்பாய் அமுதம் தானாய் தந்தருளே. தேனாய் தீம்பழமாய் தீங்கதிராய் அப்படின்னு ஒரு பாட்டு வருது. அது திருவருள்பாவில் வள்ளலார் பிரான் எழுதின பாட்டுன்னு சொல்லுதாங்க. உனக்கு எந்த ஊருடா சின்ன பிள்ளை? சென்னையில் எந்த இடம்டா?
சாலிகிராம்.
சாலிக்கிராமம். இருடா உன்னை கூப்பிடுறேன். தேனாய் தீம்பழமாய் தீஞ்சுனையாய் ஆனாய் அமுதாய் தந்தாய் பேரருளே அப்படின்னு ஒரு பாட்டு வருது. இந்த பாட்டை எழுதுனது யாருன்னு கேட்டேன், அருள் பிரகாசர் வள்ளலார். வள்ளலார் வழிபாடு உள்ளவர் யார்? அப்ப நீங்க எல்லாரும் அங்க போய் இருங்க என் செல்ல குட்டிகளே. உன் பேர் என்ன பேருடா? சாமித்துறை. இன்னொரு தடவை காலில் விட்டு வாப்பா. இந்த சாமி இந்த வாரத்து வராருன்னு நினைக்க அந்த பேர். குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் வாப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. கட்டுமனைனா வீடு. யூடியூப் ஆஃப் பண்ணுங்கடா, இவன் புகழுள்ள ஒரு மனுஷன். நகர்
ஏகாரோக்கியம் வேணும், உழைக்கணும், தர்மம் பண்ணணும், அதுக்கு நீங்கள் தான் வேணும்.
நடக்கும், சந்தோஷமா நடக்கும், சந்தோஷமா நடக்கும், பணம் கிடைக்கும், போயிட்டே இருப்பான்.
போடி மெட்டு பாடர். ஏன்னா அங்கிட்டும் போக முடியல, இங்கிட்டும் வர முடியல. குதிரை சக்குன்னு நிக்கி, போடிக்குள்ளேயும் போக மாட்டுக்கு, கீழேயும் இறங்க மாட்டுக்கு. பாடர் கடுவாளத்தை பிடிச்சி இழுத்துட்டாரு சாமி. டங் டங் டங். யார் இருக்கீங்களா? போடி மெட்டு பாடர் டிங் டிங். ரெண்டு பேர் இருக்காங்களாம்ல, வரலாம், உட்காருங்க. அடிக்கடி நெஞ்சு படபட போறதாமலாப்பா உனக்கு. வாங்க பக்கத்தில் வாமா, சொல்றத நல்லா கேட்டுக்கா. உன்னுடைய எல்லையில முதல் காவல் தெய்வம் நான் கருப்பசாமி. அதுக்கு இடைப்பட்ட பகுதியில் போய் பார்த்தா ஓரத்தில் உட்கார்ந்துருக்கா நாகம்மா. யார் உட்கார்ந்துருக்கா? உண்மையா இல்லையா? என்னப்பா விடுறா, தூக்குங்கப்பா ஒருத்தன் தூக்குப்பா. ஓம் சகல வேத மந்திர சுரப நாராயணாம் மகாவிஷ்ணு சர்வத்திர ஸ்ரீ கோவிந்தராம சங்கீர்த்தனாம் கரணீலவணனாய ஸ்ரீ கருப்பசுவாமி நமோ நமாம். அப்படி தொடச்சி விடுப்பா. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். அதனால அந்த நாகம்மாள தன்னுடைய வைராக்கியம் நிறைந்த நெஞ்சில் குலதெய்வமாக வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாய். வாஸ்தவமா? இப்பொழுதும் உன்னுடைய ஹிருதய கமலத்தில் அவளே குடியிருப்பாள். ஒவ்வொரு நாள் இரவிலும் கூட வந்து காட்சி தந்தாள். ஆனால் சமீப காலமாக யாரோ மந்திரத்தில் கட்டியது போல் கட்டி அந்த தெய்வம் எனக்கு தொடங்கவில்லை. இதனால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு குறையும் ஏற்பட்டு விட்டது. உண்மையா? இப்போ நாங்க பட்ட கடனை தீர்க்கிறதுக்கு பொல்லாத ஆவலாதியும் பிரச்சனையும் வந்து பெரிய சங்கடத்துல நாங்க மாட்டிக்கிட்டோம். பதில் சொல்ல முடியாம இருக்கோம். எதையாவது வித்து தூர எரிஞ்சிட்டு நாங்க விலையிடலாம்னு நினைக்கோம் ஐயா. அதனால அந்த இடத்தை வித்து எங்க கடத்தை அடைச்சிட்டா அப்படின்னு கேட்க வந்திருக்கிய. கால் வந்துட்டு பாத்தியா எவ்வளவு பெரிய கேள்வி இருக்கு பிள்ளைகளுக்கு. வரலாம் அப்பா. அந்த இடத்தை விற்க முடியுமான்னு பார்த்தேன். அதனால நான் அந்த கடத்தை அடைச்சி தாரேன். இடத்தை வாங்கிறதுக்கு பத்திரத்தை ஒருத்தன் கொடுத்து படிக்க சொல்லியிருக்கேன். லீகல் ஒப்பீனியன் பார்த்துட்டு சரின்னு சொல்லியிருக்கான். ஒரு இருபத்தஞ்சாயிரம் குறைஞ்சி வரும். சரியா? இருக்கிற ரேட்டை கொடுத்து கை மாத்திட்டு கொஞ்சம் இருக்க கடனை தீர்த்துட்டு நிம்மதி ஆக்கி தந்துடுறேன். வைகாசியில் அடிச்சு தரேன். குடி போடு, செஞ்சு தரேன்டா, கவலைப்படாத. வேற என்ன கேட்கணும் சொல்லு.
வேறு ப- ப- பையன் கல்யாணம்
ஒரு மகனுடைய வாழ்க்கை குறைஞ்சி போச்சுன்னு சொன்னேன். அவனை சரியாக்க அடுத்த உத்தரவில் சொல்லுவேன். வெற்றியாக்கி தரேன். பெங்களூர் நானூற்றம்பது கிலோமீட்டர் எந்த ஊருடாது? கோச்சாம்புத்தூர்லேருந்து நானூறு கிலோமீட்டர் பக்கத்தில் நம்ம கூப்பிட்டுருக்கோம் பார்த்தியா? கோயம்புத்தூர், கோயம்புத்தூர், பெங்களூர் வாங்கப்பா. ஆ கருப்பசாமி, இப்போ இருக்க உழைப்பை வச்சு என் குடும்பத்தை காப்பாற்ற கஷ்டமாக இருக்குது. இந்த உழைப்பையும் நல்லாக்கணும், என் குடும்ப கஷ்டத்தையும் தீர்க்கணும்னு கேட்டது யாருடா? கால் வந்துட்டு வா. நீங்கள்லாம் பெங்களூராப்பா? ஓச்சோ ஓச்சோ, கூப்பிடுறேன் கூப்பிட்றேன்டா. கூப்பிட்றேன். இன்னொரு தடவை அறகுறை மனசோட விழுந்திருக்க முட்டா பேர கால் வந்துட்டால. நான் ஏற்றுனா எல்லாருமே பட்டுக்கிடுவாங்க. அது ஏன் சொல்லுங்க பார்ப்போம், சொல்லுங்களேன் பார்ப்போம். நான் ஏற்றலை, சாமி தன்னுடைய பேர பிள்ளைகளாக நினச்சி ஏசுதாரு அப்படிங்கிற உண்மைதானடா காரணம்.
உண்மை.
உன்னை ரோட்டில் போய் இன்னொரு போய் ஏற்றுனா நீ தங்குவேல பார்த்தியா?
இல்லை, தங்கம்.
அதுதான்டா சாமிக்குங்கிற ஒரு பண்பு, பாசம், உண்மையான பக்தி, வேற எதுவுமே கிடையாது. உண்மையா இல்லையா? இன்னொரு தரம் காலம் வா. ஏலே ஐயா, சில ரகசியம் இருக்கடா, என்னடா செய்வோம்? சரி பார்த்துக்கிடுவோம், என்ன செஞ்சிட போகுது. ஐயாவுக்கு பொண்டாட்டி எத்தனை? சுவாமியே!
சரணமையப்பா. பொண்டாட்டி எதுவும் இல்லை சார்.
ஆ சரி சரி.
பொண்டாட்டிங்க சார்.
எந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ?
நம்ம குடும்பம் தான்.
நம்ம குடும்பம்னா சரி, ரெண்டு பொம்பளை இதில் குறுக்க வந்துட்டாடா, என்னடா செய்ய
அப்பா, அம்மா, தங்கச்சி வந்து.
வந்திருக்காங்களா?
ஆமாம்,
அந்த ரெண்டையும் நம்ம என்னடா செய்வோம்?
இது வேண்டாம்.
ஒதுக்கிடுவோம். அடுத்து வேண்டாம்னு வச்சுக்கலாமா?
ஆமாம்,
கால் வந்துட்டான், என் பிள்ளை இல்லை, உடனே ஒத்துக்கிட்டான், மேட்ரு முடிஞ்சு போச்சு. அதை ஏன் விவரமாக நம்ம சொல்லணும்? இப்போ உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன், தாயாருடைய ஆரோக்கியம் சரியில்லை. உண்மையா?
கொஞ்சம் சரி.
ஆமாம். அப்பாவுடைய சம்பாத்தியத்தில் மனவேதனையும் குழப்பமும் நடந்து வீடு வாசல் சம்பந்தமான மனவேதனை உறுத்தல் உள்ள நடந்துகிட்டு இருக்கு. அதுல உன்னுடைய உழைப்ப என் பெற்றோர்களுக்குனே தியாகம் பண்ணதுக்கு தயார். அவங்க நல்லா இருந்தா போதும், எனக்கு அதுக்கு தகுந்த வருமானத்தையும் ஆரோக்கியத்தையும் கடவுள் தரணும். உண்மையா இல்லையாடா?
உண்மை.
இதற்கு இடையில கடல் கடந்து போகலாம்னு நான் ஆசைப்பட்டது உண்டு.
உண்டு உண்டு.
என்னடா? ஆனா அதுக்காக நான் முயற்சி செஞ்சேன், அதை கடவுளே எனக்கு நடத்தலை.
ஆமாம், உண்மை.
அப்போ நான் இங்க போக வேண்டாம்னு இறைவன் முடிவெடுத்துட்டான்னு என் மனசை சாந்தப்படுத்திக்கிட்டேன். அதனால இறைவனே இங்க இருந்தே எனக்கு வருமானத்தையும் கொடு, நான் ஒரு தொழிலை ஒரு ப்ராஜெக்ட் ஏற்கனவே செய்யணும்னு நினைச்சிருக்கேன், அதுக்கு எனக்கு இரண்டு பேர்கள் ஒத்துழைச்சா அதை செம்மையாக நடத்திடுவேன். அதில் பணமும் இருக்குது, வெற்றியும் இருக்குது. இதை நடத்தி தரணும் என்பது உன் கேள்வியாகும். வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. இன்னும் கொஞ்சம் டீ குடிச்சா உஷாராக இருக்கும் போலுக்க. என்னண்ணே இதற்கிடையில இப்போ சில அமௌண்ட்டுகள் நஷ்டமாயிடுதுடா.
ஆமாம், ஆயிடுச்சு.
அதுல ஒருத்தன் நண்பனை போல் பழகி அவனாலையும் நஷ்டமாயிடுதுடா. கொஞ்சம் தங்க நகைகளும் நம்ம கையை விட்டு போயிடுதுடா.
போய் உண்மை.
உண்மையா இல்லையா? இதற்கிடையில உன் உடம்ப கொஞ்சம் பார்த்தேன். உனக்கு இந்த வயசுக்கு மேற்பட்ட ப்ரெஷர் பாயிண்ட் கூடுதலா இருக்குடா செல்லக்குட்டி பையலே. புரியுதா? உன்னுடைய காட்டுல அவசரமும் துடிப்பு இருக்கு, வாழ வேண்டும் என்ற வேகம். புரியுதா? அதை கொஞ்சம் அமைதிப்படுத்து. நிறைந்த செல்வத்தையும் தொழிலையும் பண்ணித்தாரேன். இப்போ வேற என்னடா செய்யணும் உனக்கு?
வீட்டில் ஏதாவது வச்சிருக்காங்களான்னு தெரில.
ஒரே ஒரு வீட்டில் மட்டும் பின்பக்கத்தில் ஒரு தகடு வச்சுருக்காங்க.
ரெண்டு
அந்த சக்தியை நீக்கி தந்துடுறேன், வெற்றியாக்கி தரேன். வேற என்ன செய்யணும் உனக்கு?
கடையில்
கடையை பற்றி இப்போ பேச வேண்டாம். கிரகத்தால் முடக்கம் நடக்கு, அதை நான் தீர்த்து தரேன். போதுங்களா?
போதும்.
கால் வந்துட்டு வா. வெற்றி மாலை கொடுப்பா கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாணிக்கப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பட்டினத்தாருக்கு, பாண்டி சித்தருக்கு. விடுறா கண்ண விடுறா. இந்தா பல கோடி சம்பாத்தியம் பண்ணா நல்லாரு, ஓங்கிக் கொண்டே இருப்பாய், உயர்ந்து கொண்டே இருப்பாய். இந்தா குட்டி பேல நல்லா இல்லை. நாகர்கோவில் எல்லைனாக்கள் நாகர்கோவிலுக்கு பஸ் ஸ்டாண்டில் நின்று நான் கூப்பிடுறேன், அதுக்கு உள்ளே இருந்து என்னை கூப்பிடுற மாதிரி நீங்கள் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கேன். தொழிலில் நஷ்டப்பட்டது யார்? செய்யும் தொழிலில் நஷ்டப்பட்டது யார்? என்ன தொழில்டா பார்க்க? நீ உன்னை பற்றி பேசலை. நீ இல்லை, நீ இல்லை, நீ வாடா. நீங்கள் அடுத்து உங்களை கூப்பிடுறேன், உங்களை கூப்பிடுறேன், இருங்க கூப்பிடுறேன். என்னப்பா நீங்கள் நாகர்கோவில் இல்லை கடை வச்சிருக்குது யார் இதில்? இல்லைல்ல? ஆ, என்னக்கா சாத்துக்குடியா? ஓ, அது அது அந்த ஊர் அதானே பார்த்தேன். இன்னொரு தான் கால் வந்துட்டாங்க. வாடா வா. கான்ட்ராக்டுக்கார பையங்களெல்லாம் நம்பக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்லி உன் தொழிலை கொஞ்சம் குழப்பம் பண்ணி விட்டுட்டாங்களேடா. உண்மையா? ஆ? ஆனாலும் ஓ மனதை கொஞ்சம் நான் ஆராய்ந்து பார்த்தேன். நீ ஒரு பொல்லாத வில்லை. எப்படி அப்படி கால் வந்துட்டு வா. எல்லாரும் யூடியூப்பில் இந்த சாமியை பார்க்குறாங்க. நீ யூடியூப்பில் என்ன பார்த்தலாடா? பார்த்தாங்க. நம்ம கொஞ்சம் நஷ்டப்பட்டிருக்கோம். இதில் நமக்கு என்ன சொல்லுதாருன்னு பார்க்கணும், சொன்னபடி நடக்கானும் பார்க்கணும்.
என்ன அப்படி பார்க்கும் பொழுது அதில் என்ன தெளிவு இருக்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம தொடர்ந்து போகலாம். அதனால் ஒரு முறை நம்ம போயிட்டு வருவோமே அப்படிங்கிற மேல்நோக்கமான மனசோடு என்ன பார்க்க வந்திருக்க. உண்மையா இல்லையா? அதே மாதிரி சாமி, கோயில், கடவுள் இதை நம்புவேன். சோசியக்காரன், குறி சொல்றவன், பூசாரி பேரோட நம்ப மாட்டேன். என் மேல அறகுறை நம்பிக்கையில் வந்தடா கோமாளி பேரை காலில் வந்துட்டு வாடா. அதனால இப்போ மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால உன் தொழில் நல்லா நடந்துச்சுடா. அதுல உன் கூட இருக்கிறவன் இப்போ ஒருத்தன் உன்னை விட்டு போயிட்டான்டா. அவன் போனதுல இருந்து உன் தொழில் சரிஞ்சு போச்சுடா. அப்படி போன உடனே உன் உள்ளத்துல ஒரு சின்ன விஷயம், அவன் ஏதோ நமக்கு செஞ்சு வச்சுட்டு போயிட்டான் அப்படிங்கிறத இன்னொரு சாமி மூலமா நீ தெரிஞ்சுக்கிட்டது உண்டுடா. உண்மையா இல்லையாடா? அதுக்காக கொஞ்சம் தயத்து தகடு அதெல்லாம் எழுதி இடுப்பை சுத்தி சுத்தி போட்டது உண்டுடா. அதுல ஒரு பயனும் நடக்கலடா. கால் வந்துட்டு வா. தாயத்து போட்டிருக்கியா? வாங்கி வச்சாச்சு, சுத்தியாச்சு. பார்த்தேன், அந்த ஒரு விஷயம் எனக்கு பிடிக்கல. நடந்தது உண்மை, தொழில சரிவு நடந்தது உண்மை, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு பொம்பளையால உன் மனசு பாதிக்கப்பட்டு இடைஞ்சல் வந்ததும் உண்மை, நல்லா புரிஞ்சுக்கா. இப்போ நீ எடுத்துக்கக்கூடிய கான்ட்ராக்ட் தொழில்களை சரியாக நடத்த முடியாமல் முடிக்க முடியாமல் நீ தவிப்பாய். உண்மையா? அதுல சில அவப்பேர்களும் குழப்பமும் வந்திருக்கு. ஆனா முன்னக்கூட்டி சில இடத்துல பணத்தை வாங்கி இன்னொரு இடத்துக்காக போட்டாச்சு. இப்போ ஒரு இடத்த முடிக்க முடியாம முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு வர நீ. உண்மையா இல்லையாடா? அதுக்கு ஒன்று பணம் வேணும், அப்படி இல்லைன்னா வேற ஒரு ஆர்டராவது வேணும். இந்த ரெண்டுல ஏதாவது நடந்தால் தான் அந்த தொழிலை பூரணப்படுத்த முடியும். அப்படி இல்லைன்னா மாட்டிக்கிட்டமே இதில் தப்பிக்கிறது எப்படிங்கிற தவிப்புல நீ வந்திருக்க. வாஸ்தவமா இல்லையா? கால் வந்துட்டு வா. மாயாண்டி மாசோட மாயாண்டி எங்கடா இருக்காரு?
வீட்டில் இருக்கீங்க, வீட்டில் வணங்கி.
ஆ, வணங்கிக்கிட்டு இருக்கியா? அந்த மாயாண்டி மாதாரோ வில்லுப்பாட்டு பிடிப்பாங்களாடாங்க? நீ வில்லலாம் கேப்பியா? உனக்கே சாமி விருது மாதிரி இருக்குமே. இப்போ உங்கள் குடும்பத்தில் யாரும் ஆடலையா? ஆடலை. ம், கண்ணமோடு பார்ப்போம். இந்தா இன்னும் ரெண்டு ஆர்டர் தானே, கடனை அடைச்சிருவோம், தொழிலை தொடர்ந்துருவோம், அசத்திடுவோம். உன் மாயாண்டியை உனக்கு உதவி செய்ய வைக்கேன். அசத்து ஓடு. ஓ கருப்பசாமி நாகர்கோவில்.